வணக்கம் நண்பர்களே. விஜயோட தவெக கட்சிக்கு தேர்தலில் பொது சின்னமாக விசில் சின்னத்தை வந்து ஒதுக்கியிருந்தாங்க தேர்தல் ஆணையம். இந்த செய்தி வெளியாகி இரண்டு நாட்கள் ஆகுது. இந்த இரண்டு நாட்களில் அந்த கட்சியினர் இந்த விசில் சின்னத்தை வைத்து செய்கிற atrocities இருக்க, அது வந்து சகிக்க முடியாத அளவுக்கு மிக மோசமாக போயிட்டு இருக்கு. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பெரிய போஸ்டர், பொதுச் செயலாளர்தெல்லாம் சாதாரண போஸ்டர் இல்லை. ஆனால் அந்த பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிற அந்த ஆனந்த், அவர் இந்த விசிலை ஊதி அந்த அவருடைய தொண்டர்களை வந்து உசுப்பேத்துற அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது இன்னும் எந்த அளவு மோசமான நிலையை வந்து இவங்க கொண்டு வர போகிறாங்களோ அப்படிங்கிற அச்ச உணர்வு ஏற்படுது. காரணம், பொது இடங்களில் அந்த மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற வகையில் இந்த விசில் விசில்களை ஊதி இந்த தவெக தொண்டர்கள் செய்கிற அந்த அட்ராசிட்டி இருக்கு, அது முகம் சுளிக்க வைக்குது. யாராலையுமே வந்து அதை சகிக்க முடியல. இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. அதே போல தேர்தல் ஆணையம் வந்து இந்த சின்னத்தை ஒதுக்கீடு செய்ததை மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு எல்லோரும் கேட்கிற அளவுக்கு வந்து நிலைமை மோசமாக போயிருக்கு. இப்போ பலரும் வீட்டுக்குள்ளே இருக்கிற பலருக்கும் தெரியாது. நாலு இடங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக போய் வருகிற மக்களுக்கு வந்து புரியும் இந்த தவெக தற்கொலைகள் வந்து எப்படியெல்லாம் இந்த விசிலை ஊதி கலாட்டா பண்ணுறாங்க. இந்த விசில் அப்படிங்கிறது பல பயன்பாடுகளுக்குரியதாக இருக்குது. இப்போ அந்த குப்பை வண்டி வருது, விசில் அடிச்சுட்டு தான் வந்து வராங்க, விசில் ஊதி வந்து கூப்பிடுறாங்க. அல்லது பேருந்துகளில் இந்த விசில் வந்து பெரிய அளவுக்கு பயன்படுது. விளையாட்டு போட்டி நடக்கிற இடங்கள்ல, இப்படி பல இடங்கள்ல இந்த விசிலை வந்து ஒரு குறியீடாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அல்லது கட்ட அந்த கட்டளைக்கு உதவுகிற ஒரு ஒரு ஓசையாக வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. பஸ் நிப்பாட்டணும்னா விசில் அடிக்கணும், கிளம்பணும்னா விசில் அடிக்கணும். அல்லது ஒரு விளையாட்டு போட்டி நடக்கும்போது வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு விசில் ஊதுறாங்க, நிப்பாட்டுறது விசில் ஊதுறாங்க. இப்படி பல இருக்குது. எல்லா இடங்களிலும் பொது இடங்களுக்கு போயிட்டு விசிலோட போயிட்டு இந்த பசங்க வந்து விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அது அந்த அந்த நிகழ்வுகளை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. பொதுமக்களின் அன்றாட வேலையை பாதிக்கிற அளவுக்கு இந்த விசிலை இந்த தற்குறிகள் வந்து மிக மோசமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ நிற்க போகுது, இதற்கு எப்படி முடிவு கட்ட போகிறாங்க அப்படின்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா மக்கள் பலரும் பப்ளிக்காக வந்து அவங்க அப்பீல் பண்ணுறாங்க, தயவு செஞ்சு வந்து இது இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க, எங்களால் இதை சகிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்சிக்கே முடிவு கட்ட போகிற ஒரு தேர்தலாக தான் இது அமையுது அமைய போகுது. பட் அதுக்கு முன்பு வந்து இந்த மாதிரியான அட்ராசிட்டி பண்ணுறதுக்கு ஏதுவாக இந்த சின்னம் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லோருக்குமே இருக்குது. கேட்ட உடனே புது சின்னம் கிடச்சிருச்சு, அதனால விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு கிரீன் சிக்னல் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் வந்து பல பேச்சுக்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமானது JanaNayagan திரைப்படத்தின் சென்சார் வழக்கு இருக்க, அதற்கு தீர்ப்பை வந்து வருகிற இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை பத்தரை மணிக்கு இந்த படத்துக்கு என்ன சான்றிதழ் வந்து எப்போ தரணும், அது குறித்த ஒரு விளக்கத்தை வந்து சென்சார் போர்டு அங்கே தெரிவிக்கும். அதையொட்டி வந்து நிச்சயமாக நீதிபதிகள் தீர்ப்பை வழங்குவாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஒன்று, அதில் வந்து சென்சார் போர்டு இருபது நாள் டைம் கேட்டிருந்தாங்க. இருபது நாள்ன்றது குழு அமைக்க, அதே போல் வந்து பார்த்து அதற்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது இன்னொரு எட்டு நாள், இருபத்தெட்டு நாள். அவங்க ஆரம்பத்திலிருந்து கேட்கறது அந்த இருபத்தெட்டு நாள் தான். அப்படி அவங்க கேட்பார்கள், அதற்கு கேட்டிருக்காங்க. அதற்கு நீதிபதிகள் என்ன தீர்ப்பு வழங்க போகிறாங்க அப்படிங்கிறது அன்னைக்கு தெரிஞ்சிடும். அநேகமாக வந்து இந்த படத்துக்கு சென்சார் சான்று கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ பொது சின்னம் கிடைச்சிருச்சு, சென்சார் சான்றும் கிடைக்க போது, படமும் வந்து வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான நிலைமை இப்போ. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு ரிலீஃப் கிடைக்குது. அடுத்தடுத்து அடுத்து விஜய்க்கு சங் அந்த சங்கடங்கள் வந்து தீருகிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படுது. இதற்கு காரணம் வந்து இவர் அமித்ஷா காலில் விழுந்துட்டாரு, அமித்ஷா வைத்த நிபந்தனைகளை ஏற்றுக்கிட்டாரு. அதனுடைய அடிப்படையில் வந்து ஒன்று, இவர் வந்து பாஜக, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில சேருவார், அல்லது வெளியிலிருந்து அந்த கூட்டணிக்கு சாதகமாக செயல்படுவார். அதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். இப்போதைக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுது. தேர்தல் நெருங்க நெருங்க விஜயனுடைய கட்சி அவர்களோடு சேர்ந்தே நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் மக்களோடு தான் கூட்டணி அப்படின்ட்டு இந்த கட்சியை சார்ந்த அந்த அருண்ராஜ் அவர் வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. பட் விஜய் என்ன நினைக்கிறாரு, விஜய் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஜய்க்கே தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் வந்து எதையும் பேசலை, எதையும் வந்து அவர் வாய் திறந்து சொல்லலை, என்ன நிலைப்பாடு, எப்படி இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம், எதையுமே வந்து அவர் பேசலை. அதை வைத்து இன்னொரு தரப்பு விஜய் தேர்தலில் நிற்க மாட்டார், அல்லது இந்த கட்சியை வந்து இந்த இந்த தேர்தலை புறக்கணிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து தேர்தல் அறிவிக்கிற தேதி நெருங்குது. அதன் பிறகு வந்து பிரச்சாரத்துக்கு கூட வந்து நேரம் இருக்காது. ஏன்னா தேர்தல் பணிகள் அவ்வளோ இருக்கு. ஒரு கட்சின்னு வந்துட்டா ஒரு பொது தேர்தலுக்கான தயார் தயாராகிறது ஒரு ஆண்டு ஒரு வருஷத்துக்கு முன்பிருந்தே தயாராக வராங்க மற்ற கட்சிகளாக. நீங்கள் அதிமுகலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி கடந்த ஆண்டே வந்து அவர் பிரச்சாரத்தை தொடங்கி ஆல்மோஸ்ட் வந்து அவர் பிரச்சாரத்தை எல்லா தொகுதி வாரியாக முடிச்சிட்டார். அவர் வந்து எடுத்திருக்கிற நிலைப்பாடு சரியா, சரியான கூட்டணியில் இருக்காரா, அவங்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு, அவர் சொல்கிற கருத்துக்கள் உடன்பாடா, அதெல்லாம் இல்லை. பட் தயாராகிற விதம் திமுக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்தே வந்து அவங்க தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. தேர்தலை முன்வைத்தே வந்து பல்வேறு அந்த நகர்வுகளை வந்து அந்த கட்சியும் கூட்டணியும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க இந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருக்கும்போது விஜய் இன்னும் கூட வந்து அவர் தேர்தலுக்கு தயாராகலை. அவரது கட்சிக்காரர்களை வந்து அவர் இன்னும் தயார்படுத்தலை. யார் வேட்பாளர் அப்படிங்கிறத முடிவு பண்ணல. அவருக்கு எந்த வேட்பாளரை தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. இப்படி நிறைய தடங்கள் வந்து இருக்கு அந்த கட்சிக்கு. அதனால இப்போ இருக்கிற நிலையில அப்படியே தேர்தலை எதிர்கொள்வது, ஏன்னா அவருக்கு கூட்டணியில் சேருவதற்கான அந்த ஆப்ஷன்ஸ் வந்து மிக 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 குறைவு. ஒன்று, அவராக போய் பாஜகவில் சேரணும், அவ்வளோதான். வேற எந்த கட்சியும் அவரை தேடி வந்து சேரும் அப்படிங்கிற நிலை இப்போ இல்லை. ஏன்னா அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு கொடுத்த தப்பான யோசனை என்னன்னா, நீங்க மட்டும் மேடையிலேயே எங்களுக்கு உங்க எங்க கூட சேர்றவங்களுக்கு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, எத்தனை கட்சி ஓடி வருவாங்க பாருங்க. அப்படிதான் வந்து அவருக்கு தப்பான ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதை நம்பி அவர் வெளிப்படையாக அழைப்பு விடுத்து அவமானப்பட்டு நிற்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அவருடைய அழைப்பை அவர் எத்தனை வாட்டி எத்தனை மேடையில் சொன்னார் தெரியுமா? கூட்டணி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி கட்சிகள்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு அவர் கூவி கூவி அழைச்சி பார்த்தாரு. ஆனால் சிறு சிறிய கட்சி, ஒரு இது ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத சிறிய கட்சி கூட வந்து விஜயினுடைய கூட்டணியை விரும்பவில்லை. இது தேவையில்லாத ஆணி, இவங்க கூட சேர்ந்தா நாமளும் அவமானப்படுவோம், இப்படித்தான் வந்து பலரும் நினைக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா கட்சிகளும் வந்து அவங்க அங்கே போய் செட்டில் ஆயிட்டாங்க கூட்டணிகளில். ஊசலாட்டத்தில் இருக்கிறது காங்கிரஸ் கட்சி தான். அது போய் தொலைஞ்சா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலை பலருக்கும் இருக்கு. திமுகவை ஆதரிப்பவர்கள் ஆதரிக்காதவங்க யாராக இருந்தாலுமே சரி, எதுக்கு இங்க இருந்து உயிர் உசுரை வாங்கிட்டு போய் தொலையண்டா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கட்சி மீது ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு பலருக்கும். ஏன்னா திமுகவை ஆதரிக்காதவங்க கூட சொல்றது என்னன்னா, இவ்வளவு நாள் திமுகவோட தயவுல தானே சொகுசு அனுபவிச்சேன், பதவி அனுபவிச்ச, எல்லா நல்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சம்பாதிச்சிங்கல்ல, எந்த ஒரு வேலையும் பார்க்காம நோகாம நொங்கு தின்னுருந்தீங்கல்ல, இன்னைக்கு உங்களுக்கு வந்து நோகுதாடா, இந்த கட்சி வந்து இந்த இந்த கூட்டணியில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு கசக்குதுன்னா போய் தொலைங்க, எதுக்கு இங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி போனா அது வந்து விஜய் மற்றும் காங்கிரஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து காணாமல் போறதுக்கு ஒரு வழியா இருக்கும். போய் தொலைய மாட்டேன்றாங்க இப்போ வரைக்கும். ஆனாலும் இன்னும் ஓரிரு வாரங்கள் தான். இப்போ இந்த வாரம் அநேகமாக வந்து அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவங்க திமுக பக்கம் போகிற அந்த சமிச்சைகள் வந்து தெரியுது. அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவரும் போயிடுவார் அப்படிங்கிற ஒரு நிலை தான். அந்த பக்கம் பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் விஜய் கூட போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எனியோ எப்படி நடந்தாலும் வந்து அது அழிவை நோக்கி போகிற ஒரு கட்சி. அந்த கட்சியோட தோழர்கள் யாராக இருந்தாலும் அழிவை நோக்கி தான் போக போறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு.